எங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
எங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றும் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உளமாற உறுதிமொழி கூறுகின்றோம்.
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கு நேராமல் விளையாடுவோம் என்றும் உளமாற உறுதிமொழி கூறுகிறோம். நன்றி.
அரை நூற்றாண்டு கடந்த அவர்களாலும் மரியாதை செலுத்தப்படுகின்ற பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டி இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டை துவங்கி வைக்கிறார்கள்ப்பா. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. உலக புகழ் பெற்ற வாரை வளர் வாராப்பூர் நாடு வீரமிகு பாப்பாவுடைய ஜல்லிக்கட்டு இனிதே துவங்குகின்றது.
உள்ள விடுப்பா, மாட்டை உள்ள விடுப்பா,
புகழ் சேர்த்த மங்கத்தைன்படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா மறுப்பா. அந்த பரிசு என்ன?
வேகமா வெட்டுப்பா.
அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா.
கதவை தர, கதவை தர, கதவை தர, கதவை தர.
ஒரு ஃபேன் அருமையான மாடு, மாடுகளை விளைக்க சூப்பர் நலத்துறை அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசா. இந்த மாடு சிறப்பு ரொக்க பரிசு.
திறப்பா, திறப்பா,
அழகுடா, அற்புதம், சூப்பரியா, பம்பரமையா பம்பரமையா. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி. யாருமே பிடிக்கல. மாடு சூப்பர் மாடு, ஒரு அண்டா சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது.
அழகு அழகு, சூப்பர்.
எங்க பாப்பா அண்ணன் மாடு வெளியேத்துறேன். பாப்பாவுடைய முத்து முனீஸ்வரா கோவில் சார்பாக மேல பொன்னுடைய சிஎம் தங்க தர்ம காப்பு முனி அற்புதம் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. எந்த மாடு விளையாடும் விளையாட்டு மாடை பிடிச்சாலும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு. அள்ளிக்க மாட்டுக்கு கொஞ்சம் எல்லை கொடுப்போம். கொஞ்சம் எல்லை கொடு, போய் கோச்சுக்கிறாம. பாப்பா விடுதி ஆர் சவுந்தரன் டிஎன்எஸ்டிசி நடத்துற ஆய்வு. ராஜ பகதூர் புல்லட் குரூப்ஸ் மானியோடையர் மாடு பாய்ப்பா. விழாக்குழு சார்பாக ஒரு அண்டா. எந்த மாடு விளையாண்டாலும் விளையாட்டு மாடு பிடிச்சாலும் பிற்படுத்த நலத்துறை அமைச்சர்கள் சிறப்பு ரொக்க பரிசு. திரும்ப ஓட்டுப்படி, திரும்ப ஓட்டுப்படி. அழகுடா, நல்லா பிடிக்கணும். அற்புதமா பிடிச்சிருக்க. விட்டியனா போச்சு. அற்புதமா பிடிச்சிருக்க தம்பி.
யார ஏற விடாத தம்பி மேல.
ஒரு சுத்து சுத்தி இருக்கு. கால பின்னால, கால பின்னால ரெண்டு சுத்து, இன்னும் ஒரே ஒரு சுத்து. ஒரு முடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருங்க.
அந்த வீரருக்கு பாராட்டி அமைச்சரங்க சிறப்பு ரொக்க பரிசு. பாப்பா புகழ்பெற்ற பள்ளத்தூர் ஜல்லிக்கட்டு பேரவை அண்ணாதுரை வாண்டையர் மாடு மெண்டல் மர ஒரு அண்டா. அந்த மாடை வெளியேத்துங்க பிளீஸ். அந்த மாடை வெளியேத்துங்க.
மாட்டை
ஆலங்குடி நாடு பள்ளத்தூர் ஜல்லிக்கட்டு பேரவை அண்ணாதுரை வாண்டையர் மாடு மெண்டல் மர. திரும்ப இப்படி போடியா நோக்கி போடா அழகுடா. ஆனா எல்லை கொடு போனேன். ஆனா பிளீஸ் எல்லை கொடு போனேன்.
மாட்டின் உரிமையாளர்கள் மூணு பேருக்கு தப்பு வந்தா மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
ஒரு கட்டில் போன கை கட்டாம பிளீஸ்.
தயவு செய்து மாட்டினுடைய உரிமையாளர்கள்,
சிவபால இளங்கோ எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் பிளீஸ்.
மாட்டின் உரிமையாளர்கள் நீங்களே கூட்டிட்டு போயிருங்க.
அழகா அற்புதம் சூப்பர் மடியா. ஒரு ஃபேன் வர்ற மாட்டுக்கு ஒரு ஃபேன் ஓகே. அமைச்சர் சிவபி மெய்யநாதன் அண்ணன் உலக சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு.
மாட்டை உள்ள இழுப்பா. ஏய் மாட்டை உள்ள இல்லையா?
வேமா வேமா வேமா
மாட்டை உள்ள இல்லையா?
மாட்டின் உரிமையாளர் என்ன பேரு?
அழகுடா சூப்பர் மடியா. மிரட்டு ரிட்டன் மாறிட்டன் மாறிட்டன் தம்பி மாடு ரிட்டன்யா.
பரிசு வந்து
அதெல்லாம் காதலே கேட்கறதுல. சூப்பர் மடியா.
கீழே இருக்குப்பா.
வேமா வேமா வேமா.
இந்த ஜல்லிக்கட்டு விழாவை மிக சிறப்பாக துவக்கி வைத்த ஆலங்குடி தொகுதியினுடைய நிரந்தர எம்எல்ஏ, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு சிவ மெய்யநாதன் அவர்களை
நம்பிக்கை நட்சத்திரம் மீண்டும் ஒரு முறை வருக வருக விழாக்கள் சார்பாக வரவேற்கின்றோம். தட்டி தட்டி தட்டி. எந்த மாடு விளையாண்டாலும் விளையாட்டு மாடை பிடிச்சாலும் தமிழ்நாட்டின் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமை
வருகிற அனைத்து மாடுகளுக்கும் அமைச்சர் வழங்குகின்ற ரொக்க பிரைஸ் இருக்கு.
அழகுடா நோய்க்கு இருக்குடா சூப்பர் மடியா. அடடடடா சூப்பர் மடியா. நாலு அங்க போய் பிடிக்காத தம்பி.
வெளியே போ.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு
கதவை தர.
ரஞ்சித்தின் செம்முனி ஒரு கட்டில். அண்ணா என்ன போனேன் போனேன் எல்லாம் கூட போனேன். இல்ல பரிசு கிடையாது பிளீஸ் கோச்சுக்கா போனேன்.
போயிருங்க, போயிருங்க, வெளில போயிருங்க, வெளில
தங்கப்புல வேகமா போப்பா. டிஎன்இபி ராமையா சம்பட்டியார் நினைவாக தஞ்சை கிரேன் துரைராஜ் சம்பட்டியாருக்கு வந்த மாடு. ஒரு அழகுடா சூப்பர் மாடு. அடடா நொறுக்குதா நொறுக்கி இருக்குது. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சொல்பா கைக்குச்சி தமிழ் அன்பானன் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம்.
வெளில போயிருங்க.
மேலும் லோகு சார் ஐயா அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம் விழாக்குழு சார்பாக. அழகுடா சூப்பர் மரியா. அழகுடா சூப்பர் மரியா. சோக்கல் சோக்கல் தாயா. தொண்டம்படியர் பட்டவன் வடிவச்சியம்மன் கோயில் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு மிக்சி பேர் பிடிச்சினாக்கா மாட்டுக்கு தான் பிரைஸ்.
ஆமா வானக்கங்காடு கலையரசன் மாவீரர் மாடு. பாப்பானுடைய ஜிவாஜிக்கு வந்த மாடு. அண்ணா பரிசு சொல்லுங்க.
ஒரு கட்டில்
ஒரு கட்டிலியா. அழகுடா அற்புதம் தம்பி அற்புதமா பிடிச்சிருக்க.
அண்டா அண்டா
ஒரு அண்டா தம்பி கொம்பு பிடிச்சு கட்டக்கூடாது.
எந்த மாடு விளையாண்டாலும் விளையாட்டு மாடை பிடிச்சாலும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. தம்பி கொம்பு பிடிச்சு கட்டாத. அழகுடா செவன் கட்டில், ஒரு கட்டில் பா.
முஸ்லீம்
பாப்பா ஊர் பொதுமக்கள் சார்பாக மாடு விளையாண்டுச்சுன்னா பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சருக்கு சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு கட்டில் மட்டும்தான். மாடு சூப்பர் மாடு, ரோசாப்பு குலுங்குது, மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு
வெள்ள பேருங்க, வெள்ள பேருங்க, மாட்டு உரிமை வெள்ள பேருங்க.
ஒரு அண்டா. கீழே தானே நாராயணசாமி மாடியா, சூப்பர் மாடியா, மாடு மாட்டு மாடு. ஒரு கட்டில் பா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆனா ரொக்க பரிசு வாங்கினேன். பிற்படுத்த நலத்துறை அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசு எம்ஆர்வி சம்பட்டேர் சார்பாக வந்த மாதிரி திருச்சி மாவட்டம் பி ஆர் சுரேஷ் மாடியா. அண்ணா கைத்துற விடாதீங்க. மாட்டின் பேர் சாமி. ஒரு அண்டாப்பா, ஒரு ஆள் இப்படி காட்டையெல்லாம் போன இருக்குது. அழகா டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. மிரா சிறப்பாக வந்த மாடு கைக்குறிச்சி தமிழ் செல் கைக்குறிச்சி தமிழ் செல்வ மாடியா. அமைச்சர் வழங்கி சிறப்பு ரொக்க பரிசு ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு, யாருமே பிடிக்க மாட்டேங்கிறீங்க. ஒத்து மாடுனே. கைக்குறிச்சி தமிழ் செல்வன் பேர் நிப்பாட்டி பிடிச்சு மாடு வெற்றி பெற்றது.
வா இங்க வந்து
பாப்பாவுடைய எஸ்பி நடராஜன் சம்படைக்கு வந்த மாடு எம் தெற்கு தெரு தமிழ் மாடு.
ஒரு அண்டா வாங்கிட்டு போ.
கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் நல்லா பிடிக்கணும். அழகுடா சூப்பர் மாடு. நான் ரெண்டு ஆட்டம் மட்டும் பாப்பா. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி.
கொடுத்துக்கிட்டே இருங்க.
நாங்க பரிசு கொடுத்துக்கிறோம். நீ முடிவு பண்ணி சொல்றதுக்கு இப்ப மாடே போயிடும்.
சூப்பர் சூப்பர். சம்பட்டி விடுதி அரசு தேவர் மாடு ராஜா ராஜசனின் டூ பாயிண்ட் ஜீரோ அரசு தேவரியா. அப்படி போனே கொஞ்சம் இலக்குது போன கோச்சுக்கிறாமே, அதையும் சொல்லிடுறேன். அண்ணே பரிசு என்ன
நீங்க வெளில போயிருங்க தம்பி, தள்ளி தள்ளி போங்க, தள்ளி போயிருங்க.
அண்ணா பாரதி அண்ணா என்ன பரிசுண்ணே? ஏ கொம்பு பிடிக்க மொத்தம் பிடிக்கலாம் தம்பி தம்பி தம்பி. மாடு வெற்றி பெற்றது. உங்களுக்கு கொம்பு பிடிக்காத.
அருவா கொண்டு போக பையன். மாடு அறுக்கிறதுக்கு ஒரு அருவா கொண்டு போக. நல்ல அருவாளா அருவா கூட இங்க.
மாடு விளையாட்டு மாடு முடிஞ்சா புடிச்சுக்க. ஆலங்குடி நிலா வைஸ் கே எஸ் சுரேஷ் அண்ணன் மாடியா. ஒரு பேரே உள்ள இருக்குது புடிச்சுக்க. பாப்பா கே கணேசன் சம்படர் சார்பாக ஆலங்குடி எக்ஸ் தலைவர் நிலா வைஸ் கே எஸ் சுரேஷ் அண்ணன் மாடு. அட்டடடடடடடடடடா. நொறுக்க போகுதியா, நொறுக்க போறா. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. முத்து முடியா வந்துட்டாரியா, முத்து முடியா வந்துட்டாரியா. அண்டாயா கே எஸ் சுரேஷ் அண்ணன் மாடு கொக்கா. அட்டடடடடடடடா. சூப்பர் மாடு நிலா வைஸ் கே சுரேஷ் மாடியா. ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது தம்பி, ரிவர்ஸ்ல மட்டும் பிடிக்காத தயவு செஞ்சு.
ரிவர்ஸ்ல பிடிக்காத. திருவாரூர் தேரே உள்ள நிக்குதியா. அடா டை டை அடடடடடா சூப்பர் மாரியா. எழுந்தது துகள் ஏற்றன மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பார்.
துண்டாட்டாத துண்டாட்டாத துண்டாட்டாத.
குமாரு, ஏய் கலசம் பண்ணி வெளிய போடா, வெளிய போடா, நீ வெளிய போடா. நீ சங்க இலக்கிய நிறுவன கருத்துக்களை பாடப்பட்ட பாடியா. ஒரு தமிழ வளர்த்தா எப்படி வீரமா ஆக்ரோஷமா இருக்கு எடுத்துக்காட்டு இந்த மாடுதையா. சூப்பர் மாடு. சிறப்பு பரிசு ஆயிரம் கனகராஜ் சார்பாக. அடடடடடா ஒருத்து மாரியா படம் எடுத்து ஆறுயா. சூப்பர் மாரியா. தமிழ்நாடு நம்பர் ஒன் மாரியா. பாப்பான் விடுதி கே கணேசன் சம்பதர் சார்பாக ஆலங்குடி எக்ஸ் தலைவர் நிலா ஒயிட்ஸ் கே வி சுரேஷ் மாடு. தமிழ்நாட்டு நம்பர் ஒன் புகழ்பெற்ற மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிக்க சொல்லுங்க.
மாட்டை மாட்டை புடியா, மாட்டுக்கார மாட்டை. அடுத்த வாரம் ஓடியா உள்ள.
அருள் அருள் மாடு வெற்றி பெற்றது. அடுத்து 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 ஆனா மாடை கயிறு பண்ண
ஆலங்குடி தாசில்தார் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
மாட்டை கை
வர்ற மாடு ஒரு ஃபேன். பாரதி என்ன வர்ற மாடு ஒரு ஃபேன். ஒரு ஆள் படி. அத மாறிட்டேன் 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 மாறிட்டேன்.
ஐயோ, ஆ சூப்பர்.
மாடு
குமாரு மணி வாப்பா, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுப்பா. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
ஒரு மாட்டை கூட என்னதையா பண்றீங்க?
வேமா வேமா வேமா.
எப்பா பத்து பேர் வந்து மாட்டை பிடிப்பா, என்னப்பா அப்படி இருக்கிய? தலைவர் மாடு சூப்பர் மாடியா. ஆஹா, குமரேசன் சம்பட்டியாருக்கு வந்த மாடு. தெய்வ திரு ராமையா சம்பட்டியாருக்கு வந்த மாடு. வாராப்பூர் மூர்த்தி மாடியா. ஒரு கட்லு, ஒரு கட்லுப்பா. ஆர்பிஎஸ் மட்டை
இங்க பாரு, ஏய் இல்ல வெளில போ, வெளியில போ, வெளில போ.
சூப்பர் சூப்பர்யா. பி எஸ் மாணிக்க சம்பட்டியாருக்கு வந்த மாடு கட்லு.
பரிசு டோக்கன் கொடுக்குறவங்க மாட்டை கவனிங்க.
அழகுடா விட்டியடா போச்சு. நல்லா பிடிச்சிருக்க வீரர். மாடு பிடி மாடு. மான பாரதி மாடுப்பா. அற்புதம். அழகு. ஒரு ஆள் ஒரு ஆள் பண்ணா மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுயா. மான பாரதி மாடுப்பா. அற்புதம். அழகு. ஒரு ஆள் ஒரு ஆள் பண்ணா மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுயா.
மாடு வெளியில வந்ததுக்கு அப்புறம் மாடு விளையாடுற பாரு.
தயவு செஞ்சு பேரியர் கட்டுறவங்க ஸ்டேஜுக்கு வாங்க. பேரியர் கட்டுறவங்க நம்பர் தயவு செஞ்சு ஸ்டேஜுக்கு வாங்க.
மாடு
ஒரு அண்டா. ஆனா இலை விட போறேன்.
போயிரு போயிரு போயிரு, போயிரு, தள்ளி போயிரு.
கதவு கதவு டோர் சாத்துப்பா, டோர் சாத்து. அழகுடா.
அண்ணா ஏ அண்டாடா இங்கடா.
அண்ணா சீட்டை கொண்டு. ஆலங்குடி கிரேன் பாலு டிரான்ஸ்போர்ட் மாடு வந்த மாடு திருச்சி மாறன் பப்ளின். அழகுடா சூப்பர் மாடியா. நொறுக்கி இருக்குது. அற்புதமான மாடு. மாடு வெட்டி போட்டு வாழ சூப்பரியா. பாரதி என்ன ஃபேன் சம்பட்டிய தங்க தமிழ்ச்செல்வன் சம்பட்டி.
ரைட் ரைட்.
செவன் சார் சிக்ஸ் ஆர் தான். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா தளபதி காட்டாம்பிள்ளை மாடுப்பா. ஒரு அடி அழகா ஆட்டோட்ட மிரட்டுற மிரட்டு மணிகண்டன் அழகுற மாடுப்பா. நல்லா புடிச்சுக்க, விட்டுறாத. நல்லா புடிச்சுக்க தம்பி, விட்டுறாத. நல்லா புடிச்சிருக்க. சூப்பர் புடி புடி மாடு நாட்டு மாடு. ஒரு அண்டா மாடு, ஒரு அண்டா.
ஏய் நீங்க உள்ள போங்க தம்பி.
தம்பி நம்மளாலே அந்த தம்பி மஞ்சக்கரையார தம்பி கொஞ்சம் ஒத்துழைப்பு விடுற.
கீழே முத்துசாமி ஆலம்புட நினைவாக பெருங்குளூர் உருமன் மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள் வர மாட்டேங்குது. ஒரு அண்டாப்பா. ஒரு அண்ணா என்ன போங்க அண்ணா, அண்ணா குட்டி பிள்ளை கொஞ்சம் கோச்சுக்கிறான் போனேன். சொல்றேன், இங்க சொல்றாங்க கோச்சுக்கிறான் போனேன். அண்ணா கொஞ்சம் எல்லாம் கூட போனா பரிசு இல்லை அண்ணா, கோச்சுக்கிறான் போங்கண்ணே.
தம்பி நீ ஏப்பா நிக்கிறாங்களே?
உள்ள பிரைஸ் பிரைஸ் கண்டிப்பா போடு.
ஏய் என்ன வேலையா நிக்கிறிய? அவளை அனுப்புடா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விடு. அழகா பிடிச்சிக்க, விட்டுறாத. மாடு டேய் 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 தம்பி தம்பி எல்லாம் விடு பாப்பா.
ஏய் வெளில போ, எல்லா கோட்டுக்கு போயிரு.
ஆமா ஆமா
சுரேசனை இன்னொரு ஆட்டம் இருக்கு.
ஜாபர் பாய் மாடு சூப்பர் மாடியா, அழகுடா அற்புதம்.
வாரா
ஒரு அண்டா பாப்பா விடுதி ராஜேஷ் சம்படியார் வீட்டுக்கு வந்த மாடு. சூர விடுதி சிதம்பரம் தொண்டைமான் மாடு. அழகுடா அற்புதம், வாய்ப்பே இல்ல மாடு அழகுடா சூப்பர் மாடியா. ஒரு அண்டா மாடு நாட்டு மாடு பிடிச்சுக்க. பாப்பான் விடுதி எம்பி நிதிஷ்குமார் வீட்டுக்கு வந்த மாடு. ராயவேல் முனிகிருஷ் காரியாலம்பா. ஒரு ஃபேன் அழகுடா சூப்பர்யா அற்புதம்.
எல்லாம் ஒரு தம்பி வெளில போக மாட்டேன்.
நல்லா பிடிக்கணும், நல்லா பிடிச்சிக்க, விட்டுறாத. நான் ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி, சூப்பரா பிடிக்கிறது விட்டே தான் போச்சு. அற்புதம். நான் ஒரே ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா.
வீரர்
வீரர் வீரர் வெட்டி போட்டார். அடுத்த அடுத்த மாட்டின் பேர் தளபதி ஒரு கட்டில்.
பாப்பா
ஓகே
கணக்க பிள்ளை விட்டு தெய்வ திரு சசிகுமாருக்கு வந்த மாட்டேன்.
சூப்பர்யா. விடு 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 விட்டு விட்டு. பிரைஸ் இல்ல.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, போட்டு அட்டை மாட்டை கொண்டா.
ஆ விண்ண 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 விடுப்பா விடுப்பா.
புடி, இப்ப புடி. இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, பிடிக்காத.
பரிசு இல்ல, யாரும் பிடிக்காதேப்பா.
பரிசு இல்ல, இந்த மாட்டை யாரும் பிடிக்க வேணாம்.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, மாட்டுக்கு.
அண்ணே தம்பி எல்லாம் போயா.
மாட்டுக்கார வெளியில போடா. டேய் இந்தடா மாட்டுக்கார பரிசு இல்ல, இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
பரிசு இல்ல, பரிசு இல்ல. போயா போ போ.
இங்க வந்தா பரிசு இல்ல சொல்லிட்டேன்.
எல்லாமே போட பரிசா. முத்துமுனீஸ்வரரின் மேல பொன்னன் விடுதி எஸ் ஆர் டி ரவி மாடு நந்தா.
ஏய் நீ எல்லா கோட்டு போனது
பரிசு இல்ல, பரிசு இல்ல. விழாக்குழு உத்தரவு.
எல்லா கோட்டு போயிருங்க,
ஆனா பாரதியமே வர்ற மாடு ஒரு அண்டா எல்லாம் விடு போனேன்.
எல்லா கோட்டு போயிரு, போயிரு, எல்லா கோட்டுக்கு போயிரு தம்பி. அது ஏய் டீஷர்ட் போட யாரும் ஒருத்தன் நிக்கிறான் பாரு, அவனை வெளில அனுப்பு. ஏய் வெளில போ.
ஆனா எல்லாம் விடு போனேன்.
ஏய் அவனை வெளில போச்சு, வெளில போட, வெளியில போ.
பாப்பா விடுதி விநாயகா பதினாறு கனகரா சம்படர் வந்த மாட்டு வீரசிங்க திருவாரூர் பேரே இருக்கிறியா?
அண்டாதான் பெரிய பரிசு.
டேய் வெளில போடா,
அழகுடா சூப்பர்
போயிரு, எல்லாம் போயிரு, எல்லா கோட்டுக்கு போ, போயிரு. மாட்டின் உரிமையாளர் உங்க ஆளுங்க அனுப்பிச்சுடுங்க. மாட்டுக்கு பின்னாடி ஆள மூணு ஆளுக்கு மேல ஆளு இருந்தா பிரைஸ் கிடையாது. மாட்டோட
உள்ள இருக்க மாட்டேன் பரிசு சொல்லிட்டியாச்சா?
சூப்பர் மாடு. ஒரு ஃபேன் அழகுடா. பாப்பாவுடைய ரவி சம்படர் கொண்ட மாடு புலவன்காடு மணி மனோகர் மாடு வேதநாயகம்.
ஏய் மாட்டு இந்த மாட்டோட வந்தாலும் வெளில போயிருங்க.
ஒரு ஃபேன்
மூணு பேருக்கு மேல மாட்டுக்கு மாட்டோட வராதீங்க. மூணு பேருக்கு மேல வந்த மாட்டு மா
நல்ல மாடா.
மாடு விளையாட்டு மாடு ஒரு ஃபேன்
போயிரு போயிரு, எல்லா கோட்டுக்கு போயிரு, எல்லா கோட்டுக்கு போயிரு. மாட்டுல யாரும் உள்ள போடாதீங்க. தண்ணி
அழகுடா. அடடடடடடடா. மிரட்டுடா மிரட்டுடா. சூப்பர் மாடியா. ஒரு ஆள் ஒரு ஃபேனியா நோர்க்க இருக்குது. புலவங்காடு மணி மனோகர் மாடு வேதநாயகம் மாடு அங்க பிடிக்காது மேல பிடி.
ஏய் அது ஏய் அது டீசல் போடுறேன்.
நல்லா முடியும். பத்தாயிரம். எங்க பாப்பா சிங்கமுடி சேர்மன் ஜெயந்த மாடு பத்தாயிரம்.
ஏய் அது டீசல்
அழகுடா சூப்பர் மாடியா. கொம்பு ரெண்டு வீச்சர். ஆனா பணத்தை வாங்கிறேன். மாடு வெட்டு விடுது அண்டா.
கோட்டுக்கு போ.
மாட்டுக்கார வெளில போ, பரிசு இல்ல இல்லனா.
ஆ தம்பி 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 அண்ணா கோச்சுக்கா போனேன்.
பரிசு இல்ல.
அண்ணா போனேன். சூப்பர்யா தொட்டுப்பா. அழகுடா சூப்பர் மாடியா. தொட்டு கல்லாலங்குடி அன்பு அண்ணன் மாடுப்பா. பாப்பாவுடைய தாடி குமரேசன் சம்படி அந்த மாடு.
ஆஹா மாடியா.
அழகுடா சூப்பர் மாடியா. நோக்கி இருக்குது. கல்லாலங்குடி மாடா ஒரு சூப்பர் மாடியா. ஒரு மிக்சி மாடு வெட்டி போடுது. கல்லாலங்குடி அன்பு மாடா கொக்கா சூப்பர் மாடு.
அடேங்கப்பா,
அண்டாவா மிக்சியா?
போய் பாத்துருங்கப்பா.
ஒரு அண்டா சூப்பர் மாடியா.
இப்ப போற மாட்டுக்கு ஒரு அண்டா.
ஒரு அண்டா மாடு வெற்றி தேவர் மாடு ஆலங்குடி பட்டேல் நகர் எம் பத்மநாபன் சம்படியா வந்த மாடுப்பா. கேலி சிவரப்பா. ஒரு ஒரு அண்டா விழாக்குழு சார்பா ஒரு அண்டானே. அழகுடா நொறுக்குடா நொறுக்கு இருக்குது. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற ஒரு அண்டா. நெம்மேலிப்பட்டி காவல் ஆய்வாளர் அனுராத மாடுப்பா. மாடு நாட்டு மாடு பிடிச்சுக்க.
ஏய் தம்பி வெளில போயிருங்க. எல்லா கோட்டுக்கு போயிரு,
ஆலங்குடி திமுக கவுன்சிலர் எம் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக வந்த மாடு.
எல்லா கோட்டுக்கு போயிரு, எல்லா கோட்டுக்கு போயிருங்க.
ஒரு அண்டா விழாக்குழு சார்பாக. அண்ணா இளங்கோடு போன பிளீஸ். மாடு நாட்டு மாடு.
ஏப்பா அமைச்சர் கொடுத்த சிறப்பு பரிசு இருந்தா சொல்லுங்க பாக்கலாம். கொடுக்கலையா?
டேய் டேய் நொறுக்குடா நொறுக்கு இருக்குடா. சூப்பர் மாடியா. அடடடடடடா சூப்பர் மாடியா. ஒரு அண்டா நெம்மேலிப்பட்டி ஒரு கட்டில்யா. ஒரு கட்டில். அடடா
தம்பி டேய் இந்த மேல உட்கார்ந்துருக்க, ஏன்பா அதுல உட்கார்ந்துருக்கியா?
அந்த பேருக்கு சாய போறியா இறங்குங்கப்பா. சூப்பர் மாடியா.
வாங்க இறங்கு.
மாடு வெட்டி விடுது. அண்ணே ஆலங்குடி
பேரிகார்டுல இறங்குடே, பேரிகார்டுல உட்காந்துருக்க, இறங்குங்களா?
ட்ரிபிள் ஆர் பைனான்ஸ் மாடு.
ஏன் அதுல ஏறி இருக்க? இறங்கு, இறங்குங்கய்யா.
ஒரு கட்டில்.
மாடு சூப்பர் மாடியா. எங்க பாப்பா? ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் நல்லா பிடிச்சி விட்டே போச்சு. வாய்ப்பே இல்லை, நல்லா பிடிக்கணும். ஆ வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வடக்கு மாவட்ட பாசறை செயலாளர் அண்ணன் கருப்பை அவர்களின் காலை ஸ்ரீ நற்கல் ஆர் எஸ் ஆர் தயா மாடு. ஆடாடாடாடாடா பாகுபலியா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாங்கினே.
வா இங்க வந்து
ஞான இளங்கோவன் அண்ணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கப்படுகிறது.
பரிசு இல்ல, பரிசு இல்ல, மாடு கொடுத்துருங்க.
மாட்டு மாடு வெட்டி விடு.
ஒரு அண்டா அப்பா எல்லாம் கொடுப்போம், எல்லாம் கொடுப்போம். மனக்கொல்ல பாஸ்கர் கிடாத்தியருக்கு வந்த மாடு. லட்சுமணன்பட்டி தினேஷ் மலவரார் மாடு. ஆறு பிரஸ் மாடு.
வெளில கொஞ்சம் போங்க, மாட்டுக்காரன் கொஞ்சம் வெளில போங்க.
என்னையா அது ஒரு ஊரே நிக்கிறீங்க?
மாடை பிடிக்கிறதா இப்படி?
என்னன்னு கொஞ்சம் போனேன்.
மாட்டுக்காரர் கொஞ்சம் வெளில போங்க.
இல்ல இல்ல இந்த மாடு இந்த மாடு இல்ல.
மாட்டுக்கார் வெளில போய் கொஞ்சம் மூணு நாள் வெளில கூட வெளில போங்க.
எல்லாம் போனா பரிசு இல்லையா?
மாப்பிள்ளை அரே வெளில போங்க, மாட்டுக்காரர் வெளில போங்க.
தம்பி தம்பி பட்டாப்பட்டி போமா.
பிரைஸ் போட போறா வெளில போங்க, வெளில கூட வெளில போங்க.
வெள்ள பேரு வெள்ள பேரு இல்லைன்னா மாடு மாடு விடு.
ஒரு அண்டா மாடு சூப்பர் மாடியா. ரோசாப்பூ கொழுந்தது. மாடு திவான் ரஞ்சித் தொண்டமான் மாடு. மாட்டின் பெயர் மாயி.
புரியலையா?
ஒரு ஃபேன்.
நீ என்ன சொல்றீங்க? புரியலையா?
வேமா வேமா பரவாயில்ல, மாடை கொண்டாங்க.
போங்க.
மாடை வைக்காத, மாடை வைக்காத.
மாடை வைக்கணும். அந்த பேர்கள் எதுக்கு போல இருக்கீங்க?
ஊரு சார்பாக ஞான இளங்கோவன் அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
வேமா வேமா sir, Ganesan sir, Ganesan sir.
Right, auto போட்டோம், ஆட்டோ போட்டோம், ஆட்டோ போட்டோம்.
மாயி வேமா வா.
அவருப்பா
அண்ணா வாருங்கண்ணே. ஒரு அண்டா மாடு சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. சண்டியரின் வெள்ளை ஒரு அண்டா. இந்த பேட்ச் கடைசி மாடு.
அடுத்த பேச்ச ரெடியா வச்சுக்கோங்க சார்.
அடுத்த பேட்ச் தயாரில் பொறுத்த சார், பிளீஸ் சார்.
இந்த மாட்டுக்கு ஒரு சிறப்பு பரிசுப்பா. உள்ள இருக்க மாட்டுக்கு ஒரு சிறப்பு பரிசு.
வீரமகாளி மட்டும் கீராத்தூர் நாராயண பட்டவன் குருஸ். ஆண்டவர் ஒரு கடை மாடு. ஆண்டவர் பாப்பாவதி முனியாண்டி சமூக அந்த மாடு.
சம்பத்தி விடுதி அரசா
ஒரு அண்டா. அண்ணா எனக்கு எல்லாம் கொடு போன பிளீஸ்.
பட்டவன் பட்டவன் ஆதி ஆதி மாடியா?
எல்லாம் கொடு பாப்பா. சரி பாப்பா.
ஆதி மாடு ஆதி மாடு
ஒரு அண்டா கொம்பு பிடிக்காத.
போயிரு போயிரு, என்ன கொண்டு போயிருங்க ஆதி, என்ன கொண்டு
உரக்கடை ஆதியா? ஆஹா,
அழகா சூப்பர் மாடியா.
யார் கிளம்பு.
பாப்பா விடுதி பண்ண கிருஷ்ணசாமி சம்பட்டிற்கு வந்த மாடு. வாரவர் வாராப்பூர் நாடு. எம் தெற்கு தெரு தெற்கு குருஸ் முத்துமலை படையப்பா. ஒரு ஃபேன்,
எல்லா கொட்டிக்கு போயிரு, எல்லா கொட்டிக்கு போயிரு.
ஒரு அண்டா.
மாப்பிள்ள உங்க கூட வந்தாலும் வெளில கூட்டி போயிருங்க மாப்பிள்ள. ஒரு ஆள்
மாடு வெட்டி விடுதுப்பா. புதுகை நேதாஜி குருஸ் மாவு ரஞ்சித் ஹரி நினைவாக அழகு பெருமாடுப்பா.
ஏ கொஞ்சம் தள்ளி போ. மாட்டுக்கு ஆள்
வெள்ள பாப்பா.
வெளில போயிரு,
ஏதோ பரிசு கிடையாது தம்பி.
வெளில போ, வெளியில போ, பரிசு இல்ல.
வெளியே போங்கப்பா. இத்தனை பேர் என்ன?
மாடு சூப்பர் மாடியா. மாடு சூப்பர். பரிசு கிடையாது தம்பி. கொஞ்சம் போப்பா
மாட்டை கட்டு, இந்த மாட்டை கட்டா, கட்டா மாட்டை கட்டு.
தம்பி போ.
எல்லா கோட்டுக்கு போ.
முத்துக்குமார் ரியல் எஸ்டேட் அவர்களுக்கு வந்த மாடு தென்னிந்தியான்படி கேபிள் நிலைய மாடு அத்விக் மாடுப்பா.
மாட்டுக்கார
ஒரு அண்டா.
மாட்டு
தம்புரா ஏ தம்புரா இந்தடா போக மாட்டியா?
போப்பா போனே எல்லாம் கூட போப்பா.
நல்ல போ.
எப்பா மாட்டு
பரிசு இல்லையாப்பா. விழாக்குழு சார்பா பரிசு இல்லையா? புரியல, திருப்தி இல்ல.
கட்டாத.
மாடு வெட்டி விடுது.
பரிசு இல்ல, பரிசு இல்ல போ.
அங்க போ, அங்க போ.
ஆனா பரிசு இல்லையாம்னே.
இது வேற ஆள் மாடியா? இது வேற ஆள் மாடியா? குடுத்துடியா, வேணா குடுத்துடியா, நீ குடுத்துடியா போட்டோம். எதுக்கு முடியாதுங்கிற?
ஆதரக்கோட்டை மேல தெரு சக்திவேல் மாடு அமர பாப்பா பாண்டிய மாடு வெட்டி விடுது. ஓவியன் துறை நினைவு மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள். பாப்பாவதி முத்துக்குமார் ரியல் எஸ்டேட் அவர்களுக்கு வந்த மாடு தென்னிந்தியான்படி கேபிள் நிலைய மாடு அத்விக் மாடுப்பா.
எல்லா கோட்டுக்கு போ. மாட்டுக்கார
ஒரு அண்டா.
மாட்டு
தம்புரா ஏ தம்புரா இந்தடா போக மாட்டியா?
போப்பா போனே எல்லாம் கூட போப்பா.
நல்ல போ.
எப்பா மாட்டு
பரிசு இல்லையாப்பா. விழாக்குழு சார்பா பரிசு இல்லையா? புரியல, திருப்தி இல்ல.
கட்டாத.
மாடு வெட்டி விடுது.
பரிசு இல்ல, பரிசு இல்ல போ.
அங்க போ, அங்க போ.
ஆனா பரிசு இல்லையாம்னே.
இது வேற ஆள் மாடியா? இது வேற ஆள் மாடியா? குடுத்துடியா, வேணா குடுத்துடியா, நீ குடுத்துடியா போட்டோம். எதுக்கு முடியாதுங்கிற?
ஆதரக்கோட்டை மேல தெரு சக்திவேல் மாடு அமர பாப்பா பாண்டிய மாடு வெட்டி விடுது. ஓவியன் துறை நினைவு மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள்.
மாடு நல்லா வரும், வெளில போங்கய்யா. மாட்டுக்கார வெளில போங்க தம்பி, மாட்டுக்கார வெளில போங்கப்பா, மாட்டுக்கார வெளில போங்கய்யா.
சின்ன பெருமா ஐயங்கார் தனபால் மாடு பாப்பாவுடைய மதுரைகளுக்கு அழகுடா. சுட்டிலம்பட்டு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சேவக பெருமாள் மாடு ஒரு அண்டா.
புடி புடி
அழகுடா கொம்பு
துட்டு இருக்கு எனக்கு போய் போ. பரிசு இல்ல.
ஒரு ஃபேன். அழகுடா. ஏ மொட்டை போ பிளீஸ்.
பேர் சொல்லு, என்ன பேரு?
ரெண்டு வாட்டி சொல்லியாச்சுப்பா.
மாடு இல்ல, மாடு இல்ல.
கருப்பனடி மாருதி பைஸ்பா.
மருது பாய்ஸ் மருது பாய்ஸ் மாடு சொல்லிட்டேன், ரெண்டு வாட்டி சொல்லிட்டேயா.
ஏய் மனோஜ் பையல கூட்டி போடா.
மனோஜ் சம்பட்டியாருக்கு வந்த மாடியா? தெய்வத்தில் ரவிக்குமார் கணக்கப்பிள்ளை விட்டு ரவிக்குமார் சம்பட்டியாருக்கு வந்த மாடுப்பா.
மனோஜ் பையல கூட்டிட்டு போவில்ல.
ஏய் ஏய் பரிசு இல்லையா?
ஏய் இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல.
பரிசு இல்லையா? ஏய் இல்லப்பா இல்லப்பா, பரிசு கிடையாது தம்பி.
மனோஜ் கூட்டி போடா மாப்ள.
முத்துமுனி வாசல் நல்லது பண்ணு தம்பி.
டேய் போடா போடா மணி மேல. டேய்
ஏண்டா
டேய் டேய்
அப்பா விழாக்களோட உத்தரவு பரிசு இல்லையா? யாரும் பிடிக்காதீங்க. ஏய் ரொம்ப பிடிக்காத.
டேய் நீ போங்கடா, சரிடா போங்க.
ஏய் கட்டக்கூடாதா? விழாக்களோட உத்தரவு பரிசு கிடையாது.
மாட்டு போடா. சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடியா
புடி புடி பாப்போம்.
மாடியா, அருமையான மாடியா.
புடி பாய், அவனதான் பாய் பாய்
பரிசு இல்ல.
ஏ பரிசு போடுப்பா.
பாய் அந்த மாட்டுக்கார பாய்.
ஒரு அண்டா கொடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
இங்க வா, யார் மாட்டுக்கார இங்க வா. போய் உள்ள பிடிக்காத, உள்ள பிடிக்காத. ஏய் உள்ள போய் பிடிக்காத. மாடு திருமணம் அப்படி.
பாஜக ஒன்றிய தலைவர்
டேய் யாரு தொடாத. ஏய் மாட்டு, ஏய் புடியக்கார ஒண்ணு பண்ணாதீங்க. மாடு திருமணம் அப்படி
ஜி ஆர் ஐயப்பன் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு விழாக்கு ஒரு அண்டா.
புடுறா, ஒரு ஆள் புடி,
அழகுடா, நல்லா புடிச்சு விட்டானே. சூப்பரா புடிச்சிருக்க தம்பி, அற்புதமா புடிச்சிருக்க.
சிறப்பு பரிசு பரமக்குடி தெற்கு ஒன்றிய பாஜக.
வீரர் வெற்றி பெற்றார்.
இழுத்து விடு.
ஒரு அண்டா. நெம்மேலிப்பட்டி இன்ப சுரேஷின் சகுனி மாடுப்பா. ஒரு அண்டா மாறிட்டன்.
டேய் மஞ்சள் யாரும் அடிக்க கூடாது. மஞ்சள் அள்ளி யாரும் இறக்காத.
மஞ்சள் போடா தம்பி, நல்லா பரிசு கிடையாதா?
ஒரு
நோருக்குதா? சூப்பர் சூப்பர், அற்புதம். ஒரு ஆள் ஆட்டம் பண்ணிருக்க. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெறுது. நல்ல முயற்சியா, மாடு சூப்பர் மாடு. ஒரு அண்டா வாங்க மக்கள் சார்பாக. ஏய் அண்ணா, எனக்கு போன ஒரு ஆள் நீ போப்பா, நீ போப்பா.
டேய் புரியலா, பச்சை கைலி போ, எல்லா வீட்டுக்கு போ.
அழகுடா, கொம்பு ரெண்டு வீச்சு. மாடு சூப்பர் மாடு. மாடு.